அனைவருக்கும் வணக்கம். ஆடிப்பூரத்தின் சிறப்புகள் மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்வோம். ஆடிப்பூரம் விழா ஆடி மாதத்தில் பூரம் நட்சத்திரம் இருக்கும் போது கொண்டாடப்படுவது. இது தேவிக்குரிய திருநாளாகும். ஆடி மாதத்தில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று ஆடிப்பூரம். பார்வதி தேவி மற்றும் ஆண்டாளின் அருளைப் பெற கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள், அலங்காரங்கள் மற்றும் வளையல்கள் பிரசாதம் வழங்கப்படும். இந்த நாளில்தான் உலக மக்களை காக்க சக்தியாக அம்பாள் உருவெடுத்தாள். சித்தர்களும் யோகிகளும் இந்த நாளில் தங்களின் தவத்தை துவக்குகிறார்கள். இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஆடிப்பூரம் மகாலட்சுமியின் அவதாரமான ஆண்டாளின் அவதார தினமாக ஆண்டாள் ஜெயந்தியாகவும் கொண்டாடப்படுகிறது. 12 ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் நாச்சியாரை போற்றும் விழாவாகவும் பார்வதி தேவியின் வளைகாப்பு விழாவாகவும் கொண்டாடப்படுகிறது. அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகி அம்மனுக்கு வளைகாப்பு நடக்கும் நாள்தான் ஆடிப்பூரம். அம்மனுக்கு மஞ்சள் காப்பு, சந்தனக்காப்பு, குங்குமக்காப்பு நடக்கும். பார்வதி தேவி மற்றும் ஆண்டாள் உள்ளம் மகிழ்ந்து அனைவருக்கும் தங்களின் அருளை வழங்கும் நாள். அம்பிகைக்கு நாம் வளைகாப்பு நடத்தி கண்டுகளித்திடும் நாள். அன்னைக்கு வளையல்களால் சிறப்பு அலங்காரம் செய்து வழிபட்டு அந்த வளையல்கள் அனைவருக்கும் பிரசாதமாக வழங்கப்படுகின்றன. இந்த வளையலை வாங்கி அணிந்து கொள்ளும் திருமணமாகி குழந்தை வரம் வேண்டும் பெண்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைப்பது உறுதி. 2025ஆம் ஆண்டு ஆடிப்பூரம் ஜூலை 28ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. ஜூலை 27ஆம் தேதி மாலை 6:55 மணிக்கு துவங்கி ஜூலை 28ஆம் தேதி இரவு 8 மணி வரை பூரம் நட்சத்திரம் உள்ளது. அம்மனுக்கு திருவாரூர், திருநாகை, திருக்கருகாவூர், திருமயிலை ஆகிய தலங்களில் வளைகாப்பு உற்சவம் நடக்கும். மேல்மருவத்தூரில் ஆதிபராசக்திக்கு அம்மனுக்கு கூழ்வார்க்கும் பண்டிகையாக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் துளசி செடிக்கு கீழ் பெரியாழ்வாரால் கண்டெடுக்கப்பட்ட குழந்தை ஆண்டாள். சிறுவயதிலிருந்தே கண்ணனின் தீவிர பக்தையாக இருந்தார். ஆண்டாள் பிறந்த நாளை ஆடிப்பூரமாக கொண்டாடுகிறோம். ஆண்டாள் விஷ்ணு பகவான் மீது வைத்திருந்த அன்பை இந்த நாள் நினைவூட்டுகிறது. ஆடிப்பூர விழா ஆண்டாள் அவதரித்த ஸ்ரீ வில்லிபுத்தூரில் 10 நாட்கள் உற்சவமாக கொண்டாடப்படும். ஆண்டாள் திருமாலுடன் ஐக்கியமான ஸ்ரீரங்கத்திலும் ஆடிப்பூர விழா கோலாகலமாக கொண்டாடப்படும். இந்த நாளில் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்தால் வீட்டில் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. அதேபோல் அம்மனுக்கு வளையல்கள் அணிவித்த பிறகு நமக்கு பிரசாதமாக கொடுக்கப்படும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் அந்த பெண்களுக்கு விரைவில் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சுபிட்சமான வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நமது ஈசனை தேடி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம்.